முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் சார்பில் மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் குடியரசுத் தலைவரும் உலகம் போற்றும் ஏவுகணை நாயகன், அறிவியல் மாமேதை, இளைஞர்களின் கனவு நாயகன் டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் அறக்கட்டளை பிரிவு சார்பில் பெரும்பாக்கத்தில் மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வின் மூலம் பசுமை சூழலை பாதுகாக்கும் குறிக்கோளுடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. ஒரு மரம் ஒரு உயிர் என்ற குறிக்கோளோடு இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை முன்னிறுத்தும் ஒரு அரிய முயற்சியாக அமைந்தது. இந்த நிகழ்வில் தென்மண்டல செயலாளர் திரு T.G. கருணாநிதி தலைமையிலானது. நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்தவர் பெரும்பாக்கம் மகளிர் அணி துணைச் செயலாளர் திருமதி ஏ. ரித்திகா. இதில் உன் தேடல் உன்னோடுதான் அமைப்பின் நிறுவனர் திருமதி வே. கீதா அவர்களின் நினைவாக மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அவரது சமூக சேவையை நினைவு கூறும் விதமாக மரங்கள் நடும் செயல்கள் மூலம் பசுமை பரப்பும் பணிக்கு உறுதியான அடித்தளம் அமைக்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் தென்சென்னை மாவட்ட மகளிரணி தலைவர் திருமதி புனிதவள்ளி, பெரும்பாக்கம் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் கே. திவ்யா, துணைச் செயலாளர் திரு ராம்குமார், ஹெச் பிளாக் பொருளாளர் திருமதி இந்திராணி மற்றும் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சியில் கலாம் அவர்களின் கனவுகளை நடைமுறைப்படுத்தும் ஒரு முக்கிய முயற்சியாக அமைந்தது. அவரது பசுமை இந்தியா, வலிமைமிக்க இந்தியா என்ற கனவுக்கு ஏற்றவாறு மரம் நடும் பணிகள் முக்கிய இடம் பெற்றன. பல்வேறு மர வகைகள், குறிப்பாக தமிழ்நாட்டின் வறண்ட பகுதிகளுக்குள்ளும் ஏற்ற வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மரக்கன்றுகள் பொதுமக்களிடம் மிகுந்த உற்சாகத்துடன் பகிரப்பட்டன. இளையோரும் பெரியோரும் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை பெற்று ஐயா அப்துல் கலாம் அவர்களின் பசுமை தாயகத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒரு மரம் நடுங்கள், ஒரு உலகத்தை காக்குங்கள் என்று அப்துல் கலாமின் வார்த்தைகளை உணர்த்தும் விதமாக அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மேற்கொண்ட இந்த நிகழ்வு சமூகத்தில் நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மக்கள் பங்களிப்பை ஊக்குவிக்கும் வகையில் இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து பல இடங்களில் நடத்தப்படும் என அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் தலைவர் டாக்டர் கலைமகள் வெங்கடேசன் அவர்கள் டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் கண்ட கனவுகளை இளைஞர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுத்தி காட்டுவோம் என தெரிவித்தார். இதில் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.